அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையில் ஏற்பட்டிருக்கும் குழப்பத்தை குறித்து மின்னம்பலம் தொலைக்காட்சிக்கு மரியாதைக்குரிய pazhakarupaiya அவர்கள் ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அதில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தந்தையிடம் தோற்பது மானக்கேடல்ல, ஆனால் திருமாவளவனிடம் தோற்பதே மானக்கேடு என்று ஒரு பதிவை முன்வைத்திருக்கிறார். படித்தவர், நீண்ட அனுபவமிக்கவர், எண்ணற்ற தொலைக்காட்சிகளில் தன் எண்ணங்களையெல்லாம் வாரி தெளித்து கொண்டிருப்பவர் என்று பெயர் பெற்றிருக்கின்ற pazhakarupaiya அவர்களுக்கு வன்மையாக எனது கண்டனத்தை தெரிவிக்கிறேன். மேலும் அந்த வார்த்தையை தெரிந்து சொன்னாலும் தெரியாமல் சொன்னாலும் அவர் வாபஸ் பெற வேண்டும், மன்னிப்பு கோர வேண்டும் என்று அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்கம் சார்பின் சார்பாக அபயம் A.N. லெமூரியர் எனது கருத்தை முன்வைக்கிறேன். ஜெய்பீம், வணக்கம்.